நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது மத்திய இந்திய பகுதிகள் மற்றும் இமயமலை அடிவாரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலங்களின் ஒரு சில பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சிகள் ஆங்காங்கே நிலவி கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. சர்ஃபேஸ் லெவலில் இருக்கக்கூடிய அந்த நிலவரத்தை நீங்கள் விட்டுருங்க. குவாலியர் அருகில் சுழற்சி இருக்குது, குவாலியரில் கனமழையெல்லாம் பதிவாக போகுது, அதிலெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. அதே போல் ராஜஸ்தான் மாநிலத்தில் ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய வடகிழக்கு பகுதிகளில் வளிமண்டல சுழற்சி இருக்குது. மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கமும் காணப்படுகிறது. ஸோ அதனுடைய தாக்கமும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இமயமலை அடிவார பகுதிகளில் அதிகரிக்கக்கூடும். இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்குது. நம்ம உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய தென்மேற்கு பகுதிகளில் கூட ஒரு சுழற்சி வந்து நிலவி கொண்டிருக்கிறது. இப்போ நீங்கள் அப்படியே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்கள் உயரத்திற்கு போனீங்கன்னா, அதாவது சர்ஃபேஸ் லெவல்லேருந்து அப்படியே கொஞ்சம் ஹைட்டுக்கு நம்ம போனோம்னா வெவ்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய சுழற்சிகள் ஒரே நேர்கோட்டில் இருப்பதை நம்மளால் காண முடியும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மான்சூன் ஆக்சிஸ். இப்போ இந்த சுழற்சிகள் வந்து ஒன்றோட ஒன்று சேரலாம். அந்த சர்ஃபேஸ் லெவல்ல இருந்து நான் ஒன்றரை கிலோமீட்டர் உயரத்திலே சொல்கிறேன். அதை பார்த்தாலே தான் உங்களுக்கு அந்த கிளாரிஃபிகேஷன் கிளியராக கிடைக்கும். அப்போ அந்த சுழற்சிகள் ஒன்றோடு ஒன்று இணைந்தாலும் சரி, அல்லது அந்த சுழற்சிகள் வந்து வெகுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு நோக்கி நகரும். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வலுவிழந்து போயிடும். இமயமலை அடிவார பகுதிகளை நெருங்கும் பொழுது அது வலுவிழந்து தான் போக போகுது. அது எப்போ வலுவிழக்குதோ அப்போ பார்த்தீங்கன்னா இமயமலை அடிவார பகுதிகளில் மான்சூன் ஆக்சிஸ் டச் ஆகுதுன்னு தான் அர்த்தம். ஸோ அதுதான் பிரேக் மான்சூன் காலகட்டம். ஒவ்வொரு ஆண்டுமே சரி, ஆகஸ்ட் மாதத்தில் நிலவக்கூடிய பிரேக் மான்சூன் காலகட்டம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது தமிழக உள் மற்றும் வடகடலோர மாவட்ட மழை வாய்ப்புகளுக்கு. அதை இங்கே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய முறை நான் வந்து உட்பகுதிகள்னு சொல்லும்பொழுது நீங்கள் அதில் வந்து சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் அல்லது வடகடலோர மாவட்டங்களையும் சேர்த்துக்கோங்க. எதனால சொல்கிறேன்னாக்கா, தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நிலப்பரப்பை நம்ம வந்து ரெண்டாக கிளாஸிஃபை பண்ணிக்கலாம். ஒன்று மேற்கு மாவட்டங்கள், அதாவது அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள். இன்னொன்று அவை அல்லாது இருக்கக்கூடிய பிற பகுதிகள். ஸோ அப்படி தான் நம்ம வந்து கணக்கு பார்க்கணும். இப்போ இந்த மேற்கு மாவட்டங்கள்னு நம்ம சொல்லும் பொழுது அதில் வந்து மேற்கு உள் மாவட்டங்களே நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணிவிடுவோம். அதில் ஒரு சில இடங்களை குறிப்பாக நம்ம திருப்பூர் மாவட்டத்தையே நம்ம இன்க்ளூட் பண்ணிடலாம். அது கூட அதே போல் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளையும் நம்ம இன்க்ளூட் பண்ணிடலாம். இவை தவிர்த்துன்னு நம்ம பார்த்தோம்னாக்கா சேலம் மாவட்டம் இருக்குது, ஈரோடு மாவட்டத்தினுடைய சில இடங்கள் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை மாலை மற்றும் இரவு நேரங்களில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகுவதற்கான அனைத்து அமைப்புகளும் இருக்குது. ஆகஸ்ட் மாத முதல் வாரத்தில் கண்டிப்பாக ஒரு ஆக்டிவான ஸ்பெல் வந்து இருக்குது. ஏன்னா இப்போ இந்த சுழற்சிகள் வந்து இமயமலை அடிவாரத்திற்கு கொஞ்சம் தெற்கில் தான் வந்து இருக்குது. அது மென்மேலும் நகர்ந்து வலுவிழக்கிறதுங்கிறது ஆகஸ்ட் மாதத்தில் நடக்கும். ஆகஸ்ட் மாதம் முதல் நாள்லேயே கூட அது வந்து நடக்கலாம். இப்போதைக்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஆக்டிவிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிட்டு, அதாவது இமயமலை அடிவார பகுதிகளில் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஆப்வியஸ்லி நம்ம தமிழகத்தில் கூட பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறதையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ மொத்தத்தில் தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மை என்பது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் குறைந்துவிட்டது. இனி வரக்கூடிய நாட்கள் என்பது வெப்பச்சலன மழைக்கு சாதகமாக இருக்கும். இன்றுமே அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் என்பது வெப்பச்சலன மழைக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று மழை பதிவாகக்கூடிய அந்த பகுதிகளின் எண்ணிக்கை சற்று கூடுதலாக அமையவும் சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. நேற்று அரியலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழையானது பதிவாக இருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அங்கே கூட மழையானது பதிவாக இருக்கிறது. தேனி மாவட்டத்தில் சில இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா நீலகிரி மாவட்டம் நடுவட்டம் பகுதிகளில் இருபத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னை மாநகரை பொறுத்தவரையில் மேடவாக்கத்தில் பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழையும் அதே போல் பள்ளிக்கரணையில் எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. ஸோ மழை அளவுகள் பட்டியலை நான் பகிர்றேன். முதல்ல நம்ம மழை வாய்ப்புகளை பார்த்துடலாம். இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை பதிவாக அமைப்பு என்பது இருக்கிறது. முதலாவதாக சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டத்திற்கு ஒரு ஸ்லைட் வந்து எஜ்ஜுங்கிறது வந்து இருக்கும் இந்த பீரியடில். குறிப்பாக ஏற்காடு மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். சேலம் தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் ஈரோடு நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கொல்லிமலை சுற்றுவட்டார பகுதிகளில், நம்ம ராசிபுரம் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், சேலம் ராசிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இவை தவிர்த்து டெல்டாவிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளில் பெரம்பலூர் ஜெயங்கொண்டம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர் செந்துறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். இந்த பீரியடில் பிரேக் மான்சூன் காலகட்டத்தில் அரியலூர் மாவட்டமும் பெனிஃபிட் அடையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாகவே எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஏன்னா அந்த பகுதிகளுக்கும் ஒரு எட்ஜ் வந்து இருக்குது. இன்றைக்குமே அரியலூர் மாவட்டத்தின் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. திருச்சி மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழை பதிவாகலாம். திருச்சி துறையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், லால்குடி தில்லாம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில், அதே போல் பாடலூருக்கு நெருக்கத்தில், பழுவூருக்கு நெருக்கத்தில், திருக்காட்டுப்பள்ளிக்கு நெருக்கத்தில் கூட மழையெல்லாம் பதிவானுச்சுனாக்கா நீங்கள் மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக்கொள்ளுங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். எக்ஸாக்டாக மழை வந்து இந்தந்த பகுதிகளெல்லாம் பிரித்து எடுக்கணும்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அது வெப்பச்சலன மழை. ஸோ திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஜவ்வாது மலை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். விழுப்புரம் மாவட்ட பகுதிகளுக்கு, கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நண்பர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மழை இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை முன்வைத்து கொண்டிருந்தீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம். அதே போல் விழுப்புரம் மாவட்டத்தில் மழை இருக்கிறதுனால புதுச்சேரி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி நகர பகுதிகளுக்கு ஒரு hit or miss rain possibility இன்றும் இருக்கிறது. புதுச்சேரி சென்னை இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகள் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள், காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகள், திருவள்ளூர், ராணிப்பேட்டை மற்றும் வேலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்கள் போன்ற பல்வேறு இடங்களில், அதாவது சென்னை கேடிசிசி பெல்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே வந்து மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. நேற்றுமே பதிவாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தென் உள் மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகலாம். மதுரை, சிவகங்கை மாதிரியான மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். பட் இப்போ பதிவாகக்கூடிய வெப்பச்சலன மழையினால, அதாவது மழை பதிவாகுவதற்கு முன்பு இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த பகல் நேரத்தில் கொஞ்சம் அசாதாரணமாக தான் இருக்கும் கடலோர பகுதிகளில். அதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் தீரணும். ஒரு மாதிரியாக ஒரு வேர்வை உலராத தன்மை இருக்கும், நச நசன்னு இருக்கும். அது என்ன பண்ணுறது, அதை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு தான் தீரணும். சிவகங்கை மேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் இனி வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகள் கூட சில நேரங்களில் பலனடையலாம். It depends, இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். இவை போகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது டெல்டானா தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்ட பகுதிகள், திருச்சிராப்பள்ளி மாவட்ட பகுதிகள், அங்கே சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பெரம்பலூர், அரியலூர், சேலம் மாவட்ட பகுதிகள், நாமக்கல் மாவட்ட பகுதிகள், அதே போல் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்ட பகுதிகள், புதுச்சேரி மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. நம்ம விழுப்புரம் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கடலூர் மாவட்ட பகுதிகள், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகள், இந்த பகுதிகளெல்லாம் கண்டிப்பாக வந்து மழை பொழிவை பெறும். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். இவைகள் அல்லாது நம்ம கேடிசிசி பெல்ட்டு, அது மட்டும் இல்லாமல் நம்ம அஃப்கோர்ஸ் சென்னை டு புதுச்சேரி அந்த இடத்துல இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் அங்குமிங்குமாக இருக்கிறது. ஸோ டெல்டாவுன்னு நம்ம சொல்லும்பொழுது இப்போ திருவாரூர் மாவட்டம் வரைக்கும் சொல்லிட்டோம். ஒரு சான்ஸ் இருந்ததுனாக்கா மேபி நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் ம நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளும் பலனடையலாம். கும்பகோணத்திற்கு நெருக்கத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில். நாளைக்குமே பார்த்தீங்கன்னா வெப்பச்சலன மழை பதிவாகும். ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. இனி வரக்கூடிய நாட்கள் என்பது வெப்பச்சலன மழைக்கு சாதகமாக தான் இருக்கிறது. ஸோ அதனால் நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. அடுத்த சில நாட்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் நம்ம வந்து குறிப்பாக ஒரு நிறைய நாளே நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி வாக்கிலெல்லாம் கூட உங்களுக்கு திடீர்னு சுழற்சிகள்லாம் உருவானுச்சுனாக்கா நமக்கு அதிக பலனை வந்து கொடுக்கும். ஸோ அடுத்து ஒரு சிறப்பான ஒரு வெப்பச்சலன மழையை எதிர்நோக்கி நம்ம வந்து காத்திருக்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் பெரிய அளவில் சில இடங்களில் பெனிஃபிட் கொடுக்கல வெப்பச்சலன மழை. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி நம்பலாம். சென்னையிலும் பதிவாகக்கூடிய மழை என்பது பலத்த வலுவான இடியுடன் கூடிய மழையாக கூட சில நேரங்களில் ஆகஸ்ட் மாதத்தில் அமையும். ஸோ ஆகஸ்ட் மாதத்தை நீங்கள் என்றைக்குமே வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா உட்பகுதிகளுக்கு அதுதான் முக்கியமான ஒரு காலகட்டம். ஆகஸ்ட் அண்டு செப்டம்பர் அது வந்து ரெண்டுமே முக்கியமான ஒரு மாதம். அந்த அந்த மாதத்தை நம்ம நெருங்கிட்டோம் இந்த காலகட்டத்தில், தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில். ஸோ அதுதான் நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். இதுக்கப்புறம் மான்சூன் மறுபடியும் ஆக்டிவேட் ஆனிச்சுனாக்கா மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழையெல்லாம் பதிவாகும். பட் இனிமே உட்பகுதிகள் அதிக பலனை அடையும், வடகடலோர மாவட்டங்களும் அதிக பலனை அடையும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் இருபத்தைந்து மில்லிமீட்டர், கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், மேடவாக்கம் சென்னை பதினோரு மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், பள்ளிக்கரணை எட்டு மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், பார்வூட் நீலகிரி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர். ஸோ இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழையெல்லாம் பதிவாகி இருக்குது. ஸோ இப்போ நம்ம உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் வழங்க கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து கேள்விகளை கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் முன்வைத்திருப்பீங்க. அதில் சுபாஷ் கேட்டிருக்காரு, நாகையில் மழை எப்போது? இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ ஆகஸ்ட் மந்த்து எப்போவுமே நாகப்பட்டினத்துலேயும் மழை பதிவாக ஏதுவான மாதம் தான். இடையிடையே சில நாட்கள் நாகையிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். செல்லதுரை நாடார், திருப்பூர் மாவட்டம் மூலனூர் சுற்றுவட்டார பகுதியில் மழை உண்டா? பார்க்கணும். சாதகமான அமைப்பு இருந்ததுன்னா பதிவாகும். மூலனூர் பகுதி கொஞ்சம் டிப்பிக்கலான பகுதி தான், பட் நம்ம பார்க்கலாம். கண்டிஷன்ஸ் வந்து உட்பகுதிகளுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. முத்துசாமி, கடல் தூத்துக்குடி கடலோரம் வெப்பச்சலன மழை வரும் நாட்களில் உண்டா? வாய்ப்பு குறைவு ப்ரோ. கடலோர பகுதிகளில் வெப்பச்சலன மழை பொதுவாக தென் தமிழகத்தில் இந்த காலகட்டத்தில் பதிவாகிறதுங்கிறது ரொம்ப அரிதானது. T N four twenty allrounder, Salem ஈஸ்டில் rain இந்த டைம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, கேட்டிருக்காரு. பெய்யும் மழை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, பட் மழை வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். கிரியேட்டிவ் ஃபுட்ஸ், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் நாமகிரிப்பேட்டை கிராமத்தில் மழை வருமா சொல்லுங்கள் ப்ரோ. வரும் ப்ரோ, வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக வந்து காத்துருங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழையானது பதிவாகும். சிவராஜ் சிவராஜ் ஹாய் அண்ணா, தேன்கனிக்கோட்டை எப்போ இடிமழை அப்படின்னு கேட்டிருக்காரு. இனி வரக்கூடிய நாட்களில் அவ்வப்பொழுது நம்ம இடிமழையை எதிர்பார்க்கலாம். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா thanks, சவாரி thanks சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வாங்கி கொண்டிருங்க. அகிலாஜரி ப்ரோ, எண்ணூர் ட்ரை வெதர்னு சொல்லியிருக்காரு. இனிமே தான் கண்டிஷனே மாறப்போகுது. இனிமே தான் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட உட்பகுதிகள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு டெல்டாவிற்கு சாதகமான அமைப்பு என்பது இருக்கிறது. ராஜாராமா, திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதிக்கு நத்தம் வரை மழை உண்டா? இருக்கு இருக்கு. திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் நமது முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்த அடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.